Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா Sweetheart. பேரை கேட்டோடனே அந்த பிஸ்கெட் விளம்பரத்தில் பார்ப்போமே அந்த மாதிரியான ஜோக்ஸ்லாம் ஞாபகம் வருது. உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி சிரிச்சிங்கன்னா அறவே அதெல்லாம் தவிர்த்துருங்க. ஸ்ரீனித் சுகுமாரோடைய டேரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. இந்த படத்தோடைய கதை என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஹீரோ அவருடைய சின்ன வயசில் ஒரு ட்ராமாவை ஃபேஸ் பண்ணுறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு ஒரு பொண்ணோட காதல் ஏற்படுது. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணு ப்ரெக்னென்ட் அப்படின்ற மாதிரி தெரிய வருது. கடைசியில் அந்த குழந்தையும் அந்த பொண்ணையும் இந்த ஹீரோ ஏற்றுக்கிறாரா இல்லையா, அதுக்கு நடுவில் அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்படுது, டுவர்ட்ஸ் எண்டில் அவருடைய சின்ன வயசில் ஒரு ட்ராமா நடந்ததில் அது எப்படி அவருக்கு சரியாகுது அப்படின்றதான் இந்த படத்தோடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் நான் என்னவா பார்க்குறேன்னா, ஒரு குடும்பம் அப்படின்னு இருக்குன்னா நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், இந்த குழந்தைங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியவே கூடாதுன்னு நினச்சி நம்ம ரொம்ப பாதுகாப்பாக இருக்கோம்னு நாம் நம்பிக்கிட்டு இருப்போம், இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் எதுவும் தெரிய மாட்டேங்குதுன்னு. ஆனால் அந்த வீட்டில் மற்ற எல்லாரையும் விட அந்த வீட்டில் இருக்க குழந்தை இருக்குது தெரியுங்களா, அது எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு இருக்கும். எல்லார பற்றியும் அந்த குழந்தைக்கு ரொம்ப டீட்டெயில்டாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரைசேஷனை இந்த படத்தில் நான் பார்த்தேன். அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்காகவே அந்த டேரக்டருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு குட்டி பாப்பா இருப்பாங்க, அந்த வீட்டில் அவங்களுடைய சித்தி என்னென்னலாம் தப்பு பண்ணுறாங்களோ மறக்காமல் அவங்க தாத்தா கிட்ட அவங்க குடும்பத்தார்கிட்ட எல்லார்கிட்டையும் பயங்கரமாக மாட்டி விட்டு அந்த சித்தியை ஓவராலாக டேமேஜ் பண்ணுறதுல அவங்க ஒரு நம்பர் ஒன் இடத்த பிடிச்சிருப்பாங்க. அவங்க அந்த ஓவரால் கேரக்டரைசேஷனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமாக ஒரு இடத்துல ஃபோனை காணணும்னு அவங்க அம்மா வந்து கேட்பாங்க அந்த குழந்தைகிட்ட. அப்போ அந்த குழந்தை ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு கேரக்டரை இப்படி எழுதுறது கூட கஷ்டப்பட்டு நம்ம எழுதிடணும், அது ஒரு படமாக மாறுதுன்றது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது பாயிண்ட், அந்த கேரக்டரை நம்ம ஒரு குழந்தைகிட்ட சொல்கிறோம், அதை உள்வாங்கி அந்த குழந்தை பெர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு இருக்குதுங்களா, அது இன்னும் பயங்கரமான ஒரு விஷயம். அது அந்த குட்டி பாப்பா பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. The best performance இந்த ஓவரால் படத்துலலாம் கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த குட்டி பாப்பாவுக்கு தான் சொல்லுவோம். அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியான பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரியோ அவர்கள் ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். எப்பயுமே அவருடைய படங்களில் அந்த கேரக்டர் என்னவா சொல்லிடுறோமோ அதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவார். இந்த படத்தில் அவருக்கு சின்ன வயசில் ஒரு ட்ராமா நடந்திருக்கு. அந்த ட்ராமாவை கேரக்டரைசேஷனாக கொடுத்துட்றாங்க. அதனால் ஒரு படம் ஃபுல்லாக ஒரு மாதிரி கொஞ்சம் உம்முன்னு சோகமாக ஒரு மூடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே நடிச்சிட்டு இருக்காரு. அதை படம் ஃபுல்லாக பண்ணியிருந்தார். ஏன்னா ஒரு சீனில் ஒரு ஹீரோ அதை பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம். ஆனால் ஒரு படம் ஃபுல்லாக அதை கேரி பண்ணி கொண்டு வரோம் தெரியுங்களா, அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்காக அந்த ஹீரோ அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு அப்படின்றது நமக்கு புரியுது. அப்படி ஒரு எஃபர்ட் போட்டிருக்காரு. இதை தாண்டி இன்னொரு ஒரு சீனில் நான் டீட்டெயிலாக சொல்லணும்னா, கிளைமேக்ஸில் ஒரு சீக்வன்ஸில் ஒரு ஒரு அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுடைய அம்மா வந்து அந்த பொண்ணை பார்க்குறதுக்காக வருவாங்க. அவங்களுடைய ஹேர் ஸ்டைல் ரெண்டாக மாறி இருக்கும். அந்த ஹேர் ஸ்டைலில் மிஸ்டேக் தெரியும், ஆனால் ரியோட ஆக்டிங்கில் மிஸ்டேக் தெரியாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குங்க. எப்படி அவர் அந்த ஃப்ரேமில் நடிச்சிருந்தாரோ, ஒரு கொஞ்சம் ஒய்டான ஒரு ஃப்ரேம் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிட் ஃப்ரேம் ஒன்று போயிருப்பாங்க. அந்த ரெண்டு ஃப்ரேம்லேயும் அப்படியே நடிச்சிருப்பார். நான்லாம் மிரண்டுட்டேன், பா எப்படி ஒரு சூப்பரான ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருக்காரு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவருடைய ஆக்டிங்கை பார்க்கும்போது. ரியோ எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரோ அதே அளவுக்கு ஈக்குவலாக இன்னொரு ஒரு கேரக்டருக்கு அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருணால அருணாச்சலேஸ்வர் அவர் இதுக்கு முன்னாடி நிறைய படங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எக்ஸாம்பிள் ரீசெண்ட் டைம்ஸில் கிங்ஸ்டன் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி லவ்வர் படத்தில் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க. அருணாச்சலேஸ்வருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது பயங்கரம் பண்ணிட்டாரு. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நமக்கு அவேவாக தான் இருக்குது அவருடைய காமெடி. நாம் அவருடைய காமெடியில் உட்காரத்துக்கு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பிக்கப் ஆச்சுன்னா படம் முடிகிற வரைக்கும் அப்படி ஒரு ஃபன் ஃபில்டான ஒரு பிளாஸ்டான ஒரு ட்ரீட்டை நமக்கு ஆடியன்ஸ் கிட்ட தராரு. அந்த அளவுக்கு பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறோம். ஒரு ஒரு இடத்துல சின்னதாக அவர்கிட்ட டப்பிங்கில் ஒரு ஸ்பேஸ் கிடச்சா கூட அந்த இடத்துல ஒரு கவுண்டர் போட்டு ஃபில் பண்ணுறாரு. அது ஆடியன்ஸ் கிட்ட அவ்வளோ அழகாக டெலிவர் ஆகுது. அதை தாண்டி இந்த படத்தோடைய ஹீரோயின் கோபிகா, அவங்கள சுழல் சீசன் ஒன்னில் ஹீரோயினாக பார்த்துருக்கோம். மறுபடியும் இதுலேயும் அவங்கள பார்க்குறோம். அண்ட் ரீசெண்ட் டைம்ஸில் ஐடென்டிட்டி அப்படின்ற படத்தில் கூட அவங்க நடிச்சிருந்தாங்க. இதுலையுமே அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அது ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவங்க பர்ஃபார்மன்ஸாக மட்டும் இல்லாமல் ஒரு ஹீரோயினுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் தேவையோ, முக்கியமாக அவங்கள பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயங்களை ஹீரோவாக இருக்கட்டும் ஆடியன்ஸாக இருக்கட்டும், அதை தாண்டி அவங்க பர்ஃபார்மன்ஸில் எப்படி ஹோல்ட் பண்ணுறாங்க, இது எல்லாத்தையுமே ரொம்ப நீட்டாக ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் விட மிக முக்கியமான விஷயமாக நான் பார்க்கறது கண்டிப்பாக இந்த படத்துடைய சினிமோட்டோகிராஃபர் ரொம்ப அழகாக வச்சுருந்தார். அந்த ஃப்ரேமிங்காக இருக்கட்டும், அவர் சூஸ் பண்ண கலர் டோனாக இருக்கட்டும், எல்லாமே இந்த கதைக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணுச்சு. படத்தோடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸை பற்றி நம்ம இவ்வளோ விஷயங்கள் பேசிட்டோம். பட் படத்தோடைய மைனஸ் பாயிண்ட்டாக எனக்கு என்ன இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடிட்டிங். ஏன்னா எடிட்டில் இந்த படத்தை லீனியராக வச்சுருந்தாலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப கரெக்டான ஒரு கதையாக அமைஞ்சிருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கதையை நான் லீனியராக பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனால் ஒரு ஒரு சீனுக்கும் அடுத்தடுத்த சீனுக்கே நான் லீனியராக ஒரு படம் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. அதில் என்ன தான் நீங்கள் சம்பவம் அன்னைக்கு, சம்பவத்துக்கு அடுத்த நாள், சம்பவத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, சம்பவத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஒரு ஆடியன்ஸாக படம் பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்தடுத்த சீனே நான் லீனியராக போயிட்டுருக்குன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால அந்த கதையோட கனெக்ட் பண்ணும்போது டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலேப்பா என்னப்பா நீங்கள் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு தள்ளுறாங்க. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். கண்டிப்பாக அதை சரி செஞ்சுருக்கணும். ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட், யுவன் சங்கர் ராஜா தொடர்ந்து நல்ல படங்கள் நல்ல பாடல்கள்லாம் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் இந்த படம் அவருடைய ப்ரொடியூசராக ஒரு ஒரு பெரிய சப்போர்ட் இந்த படத்துக்கு இருந்தாலும் கூட ஒரு மியூசிக் டைரக்டராகவும் இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கலாமோ அப்படின்றது தோணுச்சு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நான் லீனியராக நிறைய ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பண்ணி ஒழிச்சு வச்சுருக்காங்களே, அந்த சீனோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் எல்லாமே செகண்ட் ஹாஃபில் காட்டுறாங்க. அது ஓவராலாக கட் ஆகி லேக் ஆகி ஒரு பெரிய ட்ராபேக்காக மாறிடுச்சோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் டுவோர்ட்ஸ் the எண்டில் பயங்கரமான ஒரு எமோஷனுங்க. ஏன்னா ஒரு எப்பயுமே ஒரு படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறது படத்தோடைய கிளைமேக்ஸ் போர்ஷன். அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் நீங்கள் சரியாக பண்ணிட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் மைனஸ் பாயிண்ட்லாம் சொன்னேன்ல, அது எல்லாமே மறக்கடிச்சிடும். அப்படிப்பட்ட ரொம்ப அழகான ரொம்ப கரெக்டான ஒரு கிளைமேக்ஸை இந்த படத்தோடைய டேரக்டர் பண்ணியிருந்தார். முக்கியமாக ப்ரீ கிளைமேக்ஸ் அப்படி பண்ணியிருந்தார். எனக்கு அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் தான் இந்த கிளைமேக்ஸுக்கான ஃபீலே தந்தது. மறுபடியும் கிளைமேக்ஸில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஃபன்னான ஒரு ட்ரீட்மெண்ட்டில் முடிக்கணும்னு அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அது ஃபன்னாக இருக்கு, ஆனால் பயங்கர ஃபன்னாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அண்டு மிக முக்கியமாக இந்த படத்தோடைய ஒரு பெரிய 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 பயங்கரமான ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா இந்த மொட்டை அடிச்சுட்டு சுரேஷ் தாத்தா வந்துட்டு பிக் பாஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடியும் பல வருஷ காலமாக ஒரு படங்கள்லாம் நிறைய கேரக்டர்ஸ்லாம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார்.
அவர் இந்த படத்தில் தாத்தாவோ ஒரு வேஷம் போட்டு வந்திருக்காரு. அவர் வர சீன் எல்லாமே அவேஷனாக இருக்குது. சார் எப்போ சார் நீங்கள் முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அள்ளி தெறிக்க விட்றாரு. அதுவும் அவர் கண்ணு புருவம் மண்டை கிண்டை எல்லாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி துடிக்குது அப்படி நடிப்பில். அதுக்கு மட்டும் கொஞ்சம் அவ்வளோ வேணாம், ஒரு நாற்பது பர்சன்டேஜ் பண்ணால் போதும் சார் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருந்தது. அண்ட் அந்த ஃபேமிலியாகவும் நீங்கள் பார்க்கும்போது அவங்க அப்பா ஒரு மலையாளி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார், இவர் சுரேஷ் தாத்தா என்னன்னா முழுக்க முழுக்க ஒரு தமிழ் ஆள் மாதிரி இருக்கார், அவங்க அம்மா ஒரு மலையாளி மாதிரி இருக்காங்க. இப்படி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்களோ அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் சரி பார்த்துருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே, இன்னும் இந்த படம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. பட் என்ன இருந்தாலும் படத்துடைய டைட்டில் கேட்ட மாதிரி ஒரு ரொம்ப ஸ்வீட்டான ஒரு அனுபவத்தை தான் இந்த ஒரு படம் தந்தது. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது நிட்ரா பவேஸ்விங், நான் பிரவீன் கேஎஸ். பாய்.